வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சிறப்பு பதிவா மகர ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த பலன்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறுகிய நாட்களுக்கு தான் பதினேழு நாட்களுக்கு மட்டும்தான் இந்த பலன்கள் கிடைக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதாவது அந்த புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்கு இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் பயிற்சி ஆகிறார் இந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை ராசியில சூரியன் புதன் கேது இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை அந்த ராசியில நடைபெறும் போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இந்த நேரத்துல கிடைக்க போது இதுல இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்றதுதான் நம்ம இந்த அப்படின்றது தெளிவாக கண்டிப்பா போறோம் இதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு மகர ராசி அன்பர்களுக்கு புதனாகப்பட்டவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டு அதிபதி அதாவது ருணரோக சத்ரு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாகியஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த புதன் பகவான் உங்களுடைய பாகியஸ்தானத்திற்கே பயிற்சி ஆகிறார் அந்த எட்டாம் இடத்திலிருந்து பெயர்ச்சி ஆகும் போது சூரியனுடன் சேரும் போது அந்த அஷ்டமாதிபதியனுடன் சேரும் போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போது இதனால் வரைக்கும் தொழில்ல ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும் ஒரு வேலை செய்யறீங்க அந்த வேலையில உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோகம்ன்றது இருந்திருக்காது இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிரந்தர மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்புவார்கள் தன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் இருந்தால் போறோம் ஒரு சகஜமாக எல்லோரிடமும் ஒரு சகஜமாக பழகக்கூடியவர் இந்த புதன் சொன்னோம்னாலே எல்லோருக்குமே ஒரு அந்த அதனுடைய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா பாசம் பாசம் நேசம் இந்த மாதிரியான அந்த சக ஊழியர்கள் அடுத்து பாத்தீங்கன்னா உறவினர்கள் இந்த மாதிரியான சகோதர சகோதரிகள் இந்த மாதிரியான ஒரு காரகத்துவத்தை கொண்ட அந்த புதன் பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய பாகியஸ்தானத்திற்கு செல்லும் போது இதனால் வரைக்கும் நீங்க யாரிடமாவது ஒரு சக ஊழியர்கிட்டயோ இல்ல உங்களுடைய தெரிந்த ஒரு நண்பர்கள் நண்பர்கள்கிட்டயோ கடன் கொடுத்து நீங்க ஏமாந்துருக்கலாம் ஒரு கதை அதாவது இந்த ஏழரை சனியின் பொழுது பாத்தீங்கன்னா எல்லோருமே தன்னுடைய பணத்தை மற்றவர்களிடம் கொடுத்து வச்சிருந்தா நம்மளுடைய பணம் பாதுகாப்பாக இருக்கும்னு நினைச்சு நீங்க அந்த ஆஹ் வேலையை செஞ்சிருப்பீங்க ஆனா அந்த அதனுடைய பாதிப்பாகப்பட்டது இப்பதான் உங்களுக்கு தெரிய வருது நீங்க கொடுத்த பணம் உங்களுக்கே இல்ல அது அவர்களால் ஏமாற்றப்பட்டது அப்படின்றது இப்பதான் உங்களுக்கே தெரிய வருது இந்த மாதிரி பல ரூபங்களில் பணத்தை இழந்தவர்கள் சொன்னா இந்த மகர ராசி என்பர்கள் தான் பணத்தை இழந்தது மட்டுமில்லாமல் தன்னுடைய வேலை வாய்ப்பை இழந்து தன்னுடைய குடும்பத்தை இழந்து அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பிரிவினைகள்னால நிறைய பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள் மகர ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தை குழந்தைகள் மீது ரொம்ப ஒரு பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க குழந்தைகள்னு மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தார் மீதும் அதிகமான பாசம் மிக்கவர்கள் நீங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான் அந்த குடும்பத்தார்னாலையும் அந்த குழந்தைகள்னாலையும் அதிகமாக ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானவர்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான் இந்த ஏழரை சனியும் பொழுதுல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புதனாகப்பட்டவர் அந்த பாகியஸ்தானத்தில் சேர்றார் அங்க கேது இருக்கு கேது இருக்கும்போது சர்ப்ப கிரகம் இருக்கும் போது சில தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு கை வரைக்கும் எட்டுனது பார்த்தீங்கன்னா உங்களால் முழுமையாக அந்த வேலையை செய்ய முடியாமல் இருந்திருக்கும் சில பேர் பொருட்கள்லாம் எல்லா ப்ராஜெக்ட் சப்ளை பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்திருப்பீங்க கடைசி நேரத்தில் அந்த ஆர்டர் கேன்சல் ஆயிருக்கும் வேலைக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா வேலைக்காக நீங்கள் செய்த உழைப்புகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் நைன்டி அளவுக்கு அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருப்பீங்க கடைசி நேரத்தில் இது வேண்டாம் அப்படின்னு உங்களை நிராகரிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருந்திருப்பீங்க நீங்கள் மகர ராசி என்பர்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கேது கொடுக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் இது எல்லாமே அந்த கேது பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார் பாக்யஸ்தானத்திலிருந்து இப்ப இந்த சூரியனும் அந்த புதனும் அந்த ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியனும் சேர்ந்து உங்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சேர்க்கை பெறும் போது அந்த கேதுனுடைய அந்த தடைகளை எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பதினேழு நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக அற்புதமான நாட்களாக இருக்க போது இங்க இப்ப வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்துங்க அந்த பயன்படுத்தும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பாத்தீங்கன்னா மிகவும் அற்புதமாக இருக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலை இல்லாம திண்டாடிட்டு இருக்கிறீங்க அதுவும் படித்து இப்பதான் படித்து முடித்து நாங்க வந்திருக்கிறோம் ஆனாலும் எவ்வளவோ காசு செலவு பண்ணி நாங்க படிச்சோம் இன்னைக்கு நேரத்துக்கு எங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படியே வேலை கிடைச்சாலும் அது ஒரு மூன்று மாதம் ஒரு ஆறு மாதமோ அப்படி தற்காலிகமான ஒரு வேலை வாய்ப்பாக தான் இருக்குது எங்களுக்குன்னு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எங்களுக்கு எப்போ இந்த மாதிரியான தீர்வுகள்லாம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்க மகர ராசி என்பர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் ஒரு மிக சிறந்த ஒரு நாட்களாக நீங்க எது எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ காத்துட்டு இருக்கிறீங்களோ அதற்குண்டான ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நம்மளுக்கு ஒரு வருமானம் ஏன்னா இப்போ வந்து எதையுமே நம்ப முடியறது இல்ல நம்ம ஒரு நிரந்தரமா ஒரு தொழிலும் செய்ய முடிய மாட்டேங்குது ஒரு வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது அப்படி இருக்கும்போது காசு இருக்கும் போதே நம்ம ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற ஒரு முழு எண்ணத்தோட நீங்க மகரராசி ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாமே இந்த பதினேழு நாட்கள்ல உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு முதலீடாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு நீங்க வேலைக்கு போனாலும் சரி உழைத்தாலும் சரி உழைக்காவிட்டாலும் சரி நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு ஒரு பல மடங்கு வருமானத்தை மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கணவனா இருந்தீங்கன்னா அதாவது ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் மூலமாக ஏமாறப்பட்டு ஏமாறப்பட்டிருப்பீங்க அந்த கல்யாணத்துக்கு முன் முன்னாடி திருமணத்திற்கு முன்னாடி ஒரு காதல் தோல்வி அந்த மாதிரி இருந்திருக்கும் ஒரு ஆறு வருஷமா செய்யற ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே அந்த காதல் தோல்விகள் அதிகமாக இருக்கும் அதே சமயத்துல ஆசைப்பட்டு நீங்க அப்படியே அம்மா அப்பா அரேஞ்ச் பண்ணா கூட ஆசைப்பட்டு திருமணம் பண்ணும் போது அங்க உங்களுடைய கலத்தரத்தோடு நீங்க ஒரு பாச பாசமோ நேசமோ வைக்கும் போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றுதலுக்கு ஆளாகப்படுவீங்க மகரராசி ராசி என்பர்கள் அதனால இந்த புதனாகப்பட்டவர் இப்ப இந்த பாக்கியஸ்தானத்திற்கு வர்றதுனால உங்களுக்கு ஒரு மறுமண வாழ்க்கை அதாவது அந்த தோல்விகள் எல்லாம் மறந்து அந்த ஏமாற்றத்தை எல்லாத்தையும் மறந்து ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகரராசி ராசி என்பர்களுக்கு இந்த மகரராசி ராசி குழந்தை பேரு இல்லாத பாக்கியஸ்தானத்திலிருந்து மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கும் போது குழந்தை பேரு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா மருத்துவ ரீதியா தான் குழந்தை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதனால கண்டிப்பாக நீங்க மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கோங்க இந்த பதினேழு நாட்கள்ல கண்டிப்பா நீங்க மருத்துவ ஆலோசனை பெற்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைச்சிவிடும் இந்த பதினேழு நாட்கள்ல அப்புறம் நீங்க எந்த மாதிரியாக ஒரு மாற்றுதலை நீங்க எதிர்பார்க்கணும் அப்படின்றதும் தெரிய வந்துடும் அதனால குழந்தை பிறப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை பெறுவது இந்த பதினேழு நாட்களில் ஒரு முக்கியமான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த நாட்கள் தான் உங்களுடைய குழந்தை பேர் பாக்கியத்தை தீர்மானிக்க கூடிய ஒரு நாட்களாகவும் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு மகர ராசி என்பர்கள் ஏற்கனவே விற்ற வீடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை அதாவது வீடை வித்து சொற்ப அளவுக்கு உங்களுக்கு பணம்ன்றது இருந்திருக்காது நீங்க நினைச்ச ரேட்டு ஒண்ணு ஆனா வித்த ரேட்டு ஒண்ணு ஏதோ உங்களுக்கு அந்த வீடை வித்தா போறோம் அப்படின்ற நிலைமை நீங்க இருந்திருப்பீங்க இப்போ அதுல இருக்கக்கூடிய ஒரு பணத்தை வைத்து ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு முயற்சிகள் எல்லாம் செய்யுங்க கண்டிப்பா அதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா மகர ராசி என்பர்கள் ஏற்கனவே நிறைய திறமைகளை உழைப்புக்கு அஞ்ச மாட்டீங்க எப்பனாலும் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறீங்க அப்படி இருக்கும்போது அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை நீங்க இந்த நேரத்துல பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிக பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் பலன்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம்